இன்றைக்கி வீடியோவில் சூப்பரான ப்ராடக்ட் வந்து ரிவ்யூ பண்ண போகிறோம். உங்கள் வீட்டில் நிறைய கட்டப்பை வந்து இருக்குதா? சிம்பிளான ஆர்கனைசர் வந்து ரெடி பண்ணலாம். உங்கள் வீட்டில் இந்த இடிக்கல் வந்து இருக்கா? இது நீங்கள் கொட்டும்போது பக்கத்து வீட்டிலேருந்து பக்கத்தூர் வரைக்கும் வந்து கேட்குதா? அதுக்கு ஒரு சூப்பரான டிப்ஸ் வந்து இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஹோம் மேக்கருக்கு நிறைய யூஸ்ஃபுல்லான tips and tricks எல்லாம் இந்த வீடியோவில் இருக்க போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வணக்கம் மக்களே, இது உங்கள் Mom and Chittu Tamil. வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட் வந்து நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் ஐடி ஜாப்லலாம் ஒர்க் பண்ணுறவங்க, ரொம்ப நேரம் இந்த கம்ப்யூட்டர் முன்னாடியே ஒர்க் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இந்த ப்ராடக்ட் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம எனி டைம் அந்த கம்ப்யூட்டர்லேயே வந்து பார்த்துட்டு இருக்கிறதுனால முக்கியமாக நம்ம கண்ணு தான் வந்து பாதிக்கும். அந்த கண்ணு வந்து நம்ம ஒரு தூசியே விழுந்துட்டா கூட அதே வந்து க்ளீன் பண்ணிக்கும். பட் நம்ம எனி டைம் அந்த ஸ்க்ரீனில் வந்து இருக்கிறதுனால நம்ம கண்ணு வந்து ரொம்ப உள்ளே போன மாதிரி, சுற்றி கருவளையம் வந்த மாதிரி இருக்கும். கண்ணே ரொம்ப டயர்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அப்போது நம்ம கண்ணை வந்து நம்ம அடிக்கடி வாஷ் பண்ணுறது ரொம்பவே நல்லதுன்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்காக ஒரு சூப்பரான கிட் தான் வந்து இது. இந்த கப் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கண்ணோட சைஸ்க்கே ஒரு ஓவல் ஷேப்பில் வந்து இருக்கும். இதில் வந்து நம்ம தண்ணி வந்து ஊற்றிக்கலாம். ஒரு முக்கால் வாசி வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா சுத்தமான தண்ணியாக வந்து பார்த்து எடுத்துக்கோங்க. அதில் குளோரின் வந்து இல்லாத மாதிரி பார்த்து எடுத்துக்கணும். நான் வந்து ஆர்ஓ வாட்டர் தான் வந்து எடுத்துருக்கிறேன். இப்போது அந்த பாக்ஸில் வந்து கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இந்த கப்பு எடுத்து நம்ம கண்ணு மேலே இந்த மாதிரி வச்சுட்டு நல்லா சிமிட்டி சிமிட்டி வந்து விடணும். அப்படி பண்ணும்போது தான் நம்ம கண்ணில் இருக்கிற தூசு எல்லாமே வந்து வெளியில் வரும். இது நீங்கள் டெய்லியும் காலையில் நம்ம ப்ரஷ் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த டைமில் கூட நம்ம டெய்லியும் காலையில் இந்த மாதிரி பண்ணும்போது நம்ம கண் வந்து டயர்டாகாமல் வந்து இருக்கும். நம்ம அந்த ஈரப்பதம் வந்து நம்ம கண்ணில் எப்பவும் இருக்கிறதுனால கண் வந்து ரொம்ப ட்ரை ஆகாமல் கண் எரிச்சல் வந்து இல்லாமல் இருக்கும். இந்த ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இல்லாட்டியும் உங்கள் கூட இருக்கிறவங்களுக்கு, ஏதாவது IT job பண்ணுறவங்க, கம்ப்யூட்டர்லேயே அதிக நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறவங்களுக்கு இந்த ப்ராடக்ட் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இந்த ப்ராடக்ட் வந்து நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதனோட லிங்க் கீழே ஷேர் பண்ணுறேன். அடுத்ததாக ஒரு சிம்பிளான கிச்சன் டிப் வந்து பார்க்கலாம். நம்ம காயெல்லாம் சீவறதுக்காக இந்த டூல் வந்து வச்சுருப்போம் பார்த்தீங்களா. இது சம்டைம் பார்த்திங்கன்னா சரியாக சீவ வரவே வராது. அதில் இருக்கிற அந்த ஷார்ப்னஸ் வந்து போயிடும். அதுக்காக என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த இடிக்கல் வந்து இருக்குது பார்த்தீங்களா, இதில் நம்ம லைட்டாக வந்து இப்படி நல்லா சுரண்டி விடும்போது அந்த பிளேடு வந்து நல்லா ஷார்ப்பாக வந்து மாறும். நமக்கு வந்து காய்கறியெல்லாம் வந்து சீவும் போது ரொம்பவே வந்து ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒரு சிம்பிள் டிப் தான், பட் நிறைய பேத்துக்கு தெரியாது. அதனால் இதை ஷேர் பண்ணுறேன். இப்போ அடுத்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸ் வந்து பார்க்கலாம். இந்த இடிக்கலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த கவுண்டர் டாப் மேலே வச்சு தானே வந்து இடிப்போம் இல்லைங்களா. அப்படி இடிக்கும்போது சவுண்டு வந்து பயங்கரமாக வந்து கேட்கும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்காக ஒரு சூப்பரான டிப்ஸ் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு அட்டை வந்து நான் எடுத்துக்கிறேன். இது இல்லை அப்படின்னா நீங்கள் அந்த ஸ்பாஞ்ச் கூட வந்து எடுத்துக்கலாம். பாத்திரமெல்லாம் கழுவுவோம் இல்லைங்களா, அந்த ஸ்பாஞ்ச் கூட நம்ம வந்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த இடிக்கல்லை இதுக்கு மேலே வச்சு ரவுண்டாக வந்து வரைஞ்சிட்டு அதை நம்ம வந்து அந்த ஷேப்புக்கு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இதை கட் பண்ணி முடிச்சுட்டேன். இப்போ இதில் வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த டபுள் ஷெல்லோ டேப் வந்து எடுத்துக்கலாம். இதை ஒரு 4 வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி ஒட்டி வச்சுக்கோங்க. இதுக்கு மேலே வந்து நம்ம இந்த இடிக்கல் வந்து வச்சுக்கலாம். வச்சதுக்கப்புறமா இது நல்லா வந்து ஒட்டிக்கும். நீங்கள் இந்த மாதிரி டபுள் ஷெல்லோ டேப் போட வேணுங்கிற அவசியம் கூட கிடையாது. நீங்கள் இடிக்கும்போது இந்த அட்டையை வந்து அடியில் வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் நல்லா வந்து கொட்டும்போது நமக்கு சவுண்டு வந்து அதிகமாக வராது, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் அப்படியே அந்த கவுண்டர் டாப் மேலே வச்சு நீங்கள் கொட்டும்போது அந்த டைல்ஸ் வந்து உங்களுக்கு உடையறதுக்கு சான்சஸ் இருக்குது, நிறைய கீறலும் விழுகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதுக்காக இந்த மாதிரி டிப்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ ஒன்று பார்க்க போகிறோம். இந்த மாதிரி பபுள் ரப் வந்து இருக்குது பார்த்தீங்களா, இதை நம்ம நிறைய பார்சல் எல்லாம் வாங்கணும் அப்படின்னா அதில் நமக்கு வந்து வச்சு கொடுப்பாங்க. இது நீங்கள் வேஸ்ட்டாக தூக்கி போடாமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் டிவி ரிமோட் வந்து இருக்குது பார்த்தீங்களா, நம்மளோ இல்லை குழந்தைங்களோ யாராவது அந்த ரிமோட்டை வந்து எடுத்தாங்க அப்படின்னா கீழே போட்டு உடையிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதுக்காக நம்ம என்ன தான் வந்து சேஃப்டி பண்ணோம் அப்படின்னாலும் கீழே போட்டால் உடஞ்சிரும். அதுக்காக இந்த ரிமோட்டுக்கு ஏற்ற மாதிரி இந்த பபுள் ரப் வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டு அதில் ரப்பர் பேண்ட் வந்து நான் போட்டுக்கிட்டேன். இதில் நீங்கள் செல்லோ டேப் போட்டு கூட ஒட்டி வச்சுக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி பண்ணும்போது என்ன தான் நீங்கள் தூக்கி போட்டாலும் அந்த ரிமோட் வந்து உடையாது. ஸோ நீங்கள் இதை வேஸ்ட்டாக தூக்கி போடாமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். அடுத்ததாக இந்த கொத்தமல்லி தலையை நம்ம ரொம்ப நாளைக்கு வந்து கெடாமல் பழுக்காமல் எப்படி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம நிறைய வாங்கிட்டு வந்த உடனே பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற மண் எல்லாமே வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். நான் எப்படி வாஷ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட காட்டுறேன். இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரத்தில் தண்ணி வந்து ஊற்றிக்கோங்க. அந்த கொத்தமல்லி தலையை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி நம்ம வாஷ் பண்ணும்போது அதில் இருக்கிற மண் எல்லாமே வந்து போயிடும். நீங்கள் அப்படியே பைப்பில் விட்டு வாஷ் பண்ணும்போது அந்த கொத்தமல்லி தலையில் ஏதாவது ஒரு ஓரத்தில் மண் இருக்கத்தான் வந்து செய்யும். அதுக்காக நீங்கள் இப்படி வந்து வாஷ் பண்ணி பாருங்கள், அதில் இருக்கிற மண் எல்லாமே வந்து போயிடும். இப்போ இது எல்லாமே வாஷ் பண்ணி முடிச்சாச்சு. இப்போது சின்னதாக ஒரு டம்ளர் வந்து எடுத்துக்கிட்டு அதில் முக்கால்வாசி நான் தண்ணியை வந்து நிரப்பிக்கிட்டேன். இப்போது நம்ம வாஷ் பண்ணி வச்சுருந்த இந்த கொத்தமல்லி தலையை அதில் வந்து போட்டுக்கலாம். நம்ம ஃப்ரிட்ஜில் கூட இந்த கொத்தமல்லி தலையை ஸ்டோர் பண்ணி வைக்க வேண்டிய அவசியமே கிடையாது. நம்ம இப்படி செய்யும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப நாளைக்கு வந்து இந்த கொத்தமல்லி தழை அப்படியே ஃப்ரெஷ்ஷாக வந்து இருக்கும். இந்த மாதிரி பண்ணிவிட்டு தனியாக ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு வேணுங்கும் போது இந்த மாதிரி சிசர் எடுத்து நம்ம இந்த கொத்தமல்லி தலையை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த கட்டைப்பையெல்லாம் பார்த்திங்கன்னா அடித்து பிடிச்சாவது நம்ம யூஸ் பண்ணுறோமோ இல்லையோ நிறைய வீட்டில் வாங்கிட்டு வந்து வச்சுருவோம். பட் அது பார்த்திங்கன்னா குப்பை மாதிரி நம்ம கிச்சன் ரூமில் அப்படியே வந்து இருக்கும். அதுக்கான ஒரு சிம்பிளான ஆர்கனைசர் தான் வந்து நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போ இந்த கட்டை பேக்கெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு நம்ம ஒரு கட்டை பேக் வச்சு தான் வந்து ஆர்கனைசர் ரெடி பண்ண போகிறோம். யூஸ் பண்ணாத ஏதாவது கட்டை பேக்காக பார்த்து எடுத்துக்கோங்க. அதில் இப்போ நான் கட் பண்ணுற பார்த்தீங்களா, சைடில் இந்த இடத்துல வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போது இதை சுற்றியும் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். ஒரே ஒரு பக்கம் மட்டும் நம்ம கட் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம சைடில் கட் பண்ணிட்டோம். இப்போ அந்த கைப்பிடி வந்து இருக்குது பார்த்தீங்களா, அதில் நம்ம நூலால் வந்து கட்டிட்டு ஒரு ஆணியில் வந்து கட்டி தொங்க விட்டுருங்க. இப்போ சைடில் வந்து நமக்கு இந்த இடம் வந்து இருக்குது பார்த்தீங்களா, அதில் இந்த கட்டைப்பையெல்லாம் நல்லா சுருட்டிட்டு நம்ம செஞ்சு வச்சுருக்கிற இந்த ஆர்கனைசரில் வந்து இப்படி வச்சுக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு நீட்டாகவும் இருக்கும், நம்ம வேணுங்கும் போது எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாகவும் வந்து இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். செலவே இல்லாமல் ஒரு சூப்பரான ஆர்கனைசர் வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ சம்மர் வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. அதுக்காக நம்ம நிறைய லெமன் ஜூஸ் வந்து எடுத்துக்க ஸ்டார்ட் பண்ணுவோம். அதுக்கான ஒரு டிப்ஸ் தான் வந்து இது. உங்கள் வீட்டில் நிறைய லெமன் வந்து இருந்ததுன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். டைமும் நமக்கு நிறைய சேவ் ஆகும். இப்போ லெமனை நான் ரெண்டாக கட் பண்ணிக்கிறேன். இப்போது இந்த லெமன்லேருந்து எல்லா ஜூஸும் நம்ம புழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போது அந்த லெமனில் இருக்கிற ஜூஸ் எல்லாமே நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். அதில் சீடோ இல்லை பல்பி எதுவுமே வந்து இருக்கக்கூடாது. ஃபுல்லாக நம்ம ஃபில்டர் பண்ணி தான் வந்து யூஸ் பண்ணணும். இப்போது ஃப்ரீசரில் வைக்கிற இந்த ட்ரே வந்து நான் எடுத்துக்கிறேன். இதில் இந்த ஜூஸ் வந்து ஊற்றிக்கலாம். இது நான் எதுக்காக இப்படி பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம லெமன் வந்து அப்படியே ஸ்டோர் பண்ணி வைக்கும் போது அது சீக்கிரமாக அழுகி போயிடும் இல்லைங்களா. நம்ம சம்மர் டைமில் நிறைய லெமன் ஜூஸ் எடுத்துக்கிறது ரொம்பவே வந்து நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதுக்காக நீங்கள் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான ஐஸ் க்யூப் மட்டும் எடுத்து நம்ம ஜூஸ் போடுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். டைம் சேவ் ஆகும், அவ்வளோதான். இல்லை குழந்தைங்களே வந்து ஜூஸ் போடணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா ஈஸியாக வந்து போட்டுப்பாங்க. இதில் வந்து நான் புதினா இலையை வந்து கட் பண்ணி இதில் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதில் நீங்கள் சேர்த்துக்கலாம். இல்லை நீங்கள் சீக்கிரமாக வந்து இந்த ஐஸ் க்யூப் வந்து யூஸ் பண்ணிடுவீங்க அப்படின்னா நீங்கள் இதில் புதினா இலையை வச்சுக்கலாம். இல்லை நீங்கள் இது ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ண போகிறீங்க அப்படின்னா நீங்கள் புதினா இலையை வைக்கிறத வந்து ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம ஃப்ரீசரில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது டைமும் சேவ் ஆகும், நமக்கு லெமனும் வந்து வேஸ்ட் ஆகாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புறேன். இதில் உங்களுக்கு எது பிடிச்சிருந்தது அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸோட அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.